வணக்கம். என் தமிழ்நாடு யூடியூப் சேனல் சார்பாக எதை சந்திக்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள் இருக்குது. இந்த மீனவர் பிரச்சனைலாம் மிகப்பெரிய அளவில் இருக்குது. இளைஞர்கள், இங்கே படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் பல்வேறு வகையில் கஷ்டப்படக்கூடிய, நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தை விட்டு அல்லது வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய ஒரு அவல சூழல்லாம் இங்கே இருக்குது. இந்த நிலைமை மாறணும். அதே மாதிரி நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்மாய்கள் வந்து ஏகப்பட்ட கம்மாய்கள் இருக்குது. அதாவது ஆயிரத்தி இரநூறு கம்மாய்க்கு மேலே இருக்குது. விவசாய நிலங்கள் அதிகமாக இருக்குது. அந்த விவசாய நிலங்களுக்கு தகுந்த தண்ணீர் வசதி வருதா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஏன் இதெல்லாம் கிடையாது? ஏன் இது வரைக்கும் ஆளுகின்ற அரசுங்கள் அரசுகள்லாம் நமக்கு இந்த சலுகைகள் செய்ய மாட்டேங்காங்க? இதெல்லாம் நம்ம நிச்சயமாக யோசிக்கிறோம். நாம் தேர்வு பண்ணக்கூடிய ஒரு எம்பியாக இருக்கட்டும், ஒரு எம்எல்ஏ இருக்கட்டும், நமக்காக சட்டமன்றத்தில் பேசுகிறாங்களா அல்லது நமக்காக பாராளுமன்றத்தில் பேசுகிறாங்களா? இதெல்லாம் நம்ம சிந்திக்கணும். இங்கே இருக்கக்கூடிய இந்த கருவேல மரங்கள்லாம், கம்மாய்களில் இருக்கக்கூடிய கருவேல மரங்களை அகற்றி அந்த கம்மாய்களுக்கு வரக்கூடிய அந்த தண்ணீர் பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா, தண்ணீர் கொண்டு வந்து விவசாயத்தை சார்ந்த ஒரு பகுதி இருக்கனால அந்த எல்லா மக்களுக்கும் அந்த தண்ணீர் கொடுத்தா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பஞ்ச நிவாரணம் கொடுக்கக்கூடிய ஒரு அவல நிலை வராது. இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல்வேறு வகையில் பல பிரச்சனைகள் இருக்குது. படித்த இளைஞர்கள் பல அதிகமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடையாது. இந்த வேலை வாய்ப்பை ஏற்படுத்தணும் படித்த இளைஞர்களுக்கு. இங்கே இருக்கக்கூடிய இந்த கம்மாய்கள் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி நீர் வரத்து ஏற்பாடு பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். குடிநீர் பிரச்சனைகளை தீர்க்கணும். ஒரு கிராமத்தில் ஐந்து ரெண்டு கிலோமீட்டர் அல்லது ஒரு கிலோமீட்டரில் ஐந்து குடம் வச்சு தள்ளி தன் வண்டியில் தள்ளி கொண்டு போய் அந்த இடத்துல பிரச்சனையை தீர்க்கிறாங்க. தண்ணி குடி தண்ணி பிரச்சனை இருக்குது. ஒரு வயசான ஒரு பாட்டியம்மா அல்லது நிறைய வயசான ஒரு முதியவர்கள்லாம் இதை மெனக்கட்டு எடுத்து கொண்டு போய் அந்த தள்ளு வண்டியில் தள்ளி கொண்டு போய் அந்த குடிநீர் பிரச்சனையை அவங்களுடைய தீர்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன் இந்த அரசு இது வரைக்கும் ஏன் கையில் எடுக்கலை? இதையெல்லாம் கையில் எடுக்கணும். இந்த குடிநீர் பிரச்சனையில் அடிப்படை வசதி ரொம்ப மக்கள் மக்களுக்கு வந்து தேவையானது குடிநீர் பிரச்சனை. இந்த குடிநீர் பிரச்சனையெல்லாம் தீர்த்து நமக்கு சரி பண்ணணும். நீங்கள் தேர்வு பண்ணக்கூடிய ஒரு எம்பியாக இருக்கட்டும், அவர் போய் என்ன செய்யணும்? நமக்கான பிரச்சனையை கொண்டு போய் பேசணும். இப்போ இந்தியாவிலேயே மிளகாய் உற்பத்தியில் மூன்றில் மூன்றில் ஒரு பகுதி எங்கேருந்து போகுதுன்னா நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்துலேருந்து தான் போகுது. அப்படியாப்பட்ட இங்கே ஒரு நே அந்த மிளகாய் உற்பத்தி பதப்படுத்தும் ஒரு நிலையம் வைக்கணும். அரசு நேரடியாக இதை கவனத்தில் எடுத்து கொண்டு வரணும். இந்த இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு வகையான ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நம்ம சொல்லிக்கிறோம். அந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து இந்த மக்களுக்கு சரியான ஒரு நிலை ஏற்படுத்த வேண்டும் என்பது என் தமிழ்நாடு யூடியூப் சேனல் சார்பாக கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.